Welcome to Smart Kitchen. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to Smart Kitchen. இன்றைக்கி நம்ம Kitchen பார்க்க போகிறது பனானா பேன் கேக். இதுக்கு தேவையான பொருட்கள் இது எப்படி செய்யலாங்கிறதும் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வாழைப்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான கேக்கு தாங்க செய்ய போகிறோம். வாழைப்பழம் தோல் வந்து கருத்துருச்சுன்னா உடனே அதை தூக்கி வீசிடாதீங்க. வாழைப்பழம் தோல் கருத்தாலும் அது உள்ளே இருக்க பழம் வந்து நல்லா இருக்கும். அதை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு சுவையான கேக் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ வாழைப்பழம் ரெண்டு எடுத்துக்குங்க. பால் வந்து ஒரு அரை கப் எடுத்துக்குங்க. சர்க்கரை ஒரு ஐம்பது கிராம், மைதா மாவு ஒரு கப், முட்டை ரெண்டு எடுத்துக்குங்க. பேக்கிங் பவுடர் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்குங்க. வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அஞ்சு ஆறு சொட்டு விட்டால் போதும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அதில் வாழைப்பழத்தில் போட்டுடலாம். அப்புறம் அதோடு நீங்கள் ரெண்டு முட்டையும் சேர்த்துருங்க. இப்போ ஐம்பது கிராம் சர்க்கரை நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். பால் வந்து ஒரு அரை கப் அதையும் இதோட சேர்த்துக்குங்க. வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அஞ்சு ட்ராப்பு நான் இதில் இந்த மூடியில் எடுத்து வச்சுருக்கேன், இப்படி தான் அதோட ஊற்றிக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட்டிப்படாமல் இந்த மாதிரி பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இது மாதிரி நம்ம ஒரு பவுல் எடுத்துக்குங்க. இப்போ இதில் நம்ம மைதா மாவும் பேக்கிங் பவுடரையும் ஆட் பண்ணி இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். ஊற்றி நல்லா ஒரு கெட்டிப்படாமல் நீங்கள் நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த திக்னஸ் உங்களுக்கு இருந்தால் போதும், நமக்கு கேக் நல்லா ஒரு சாஃப்ட்னஸாக வரும். ரெண்டாவது நம்ம முட்டை வாழைப்பழம் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கனால ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ அடுப்பை ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு தோசைக்கல் வச்சுக்குங்க. தோசைக்கல் இல்லாட்டினாலும் ஒரு பெரிய பேன் மாதிரி வச்சுக்குங்க. இப்போ நம்ம அடை மாதிரி தான் இந்த ஊற்ற போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம நெய், எண்ணெய் இல்லை பட்டர் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து எண்ணெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது கொஞ்சம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க.
இப்போ கல் வந்து ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. ஏன்னா நம்ம ஊற்றுனோன்னே அது வந்து கீழே வந்து அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். கொஞ்சம் நார்மல் ஹீட்டாக ஆனோடனே இப்போ நம்ம இந்த கலக்கி வச்சுருக்க இந்த கேக் பேஸ்ட்டை வந்து பனானா வந்து பேன் கேக் பேஸ்ட்டை வந்து இப்போ நம்ம ஒரு மாதிரி குழிக்கரண்டியில் எடுத்து ஊற்றுங்க. இது மாதிரி ஊற்றிட்டு லைட்டாக வந்து கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. கொஞ்சம் கனமாக தான் இருக்கணும், அப்போ தான் இது நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஃப்ளேம் வந்து நார்மலே வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப கருகாமல் நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நமக்கு ஒன் சைடு நல்லா வெந்திருக்கான்னு நீங்கள் இந்த மாதிரி வச்சு பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி வச்சுருங்க. ஃப்ளேம் எக்காரணத்தை கொண்டும் ஹையில் வச்சிடாதீங்க, நார்மலே வச்சுருங்க. இப்போ நம்ம திருப்பி போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த சைடும் நல்லா மெரூன் கலரில் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஒரு சூப்பரான ஒரு பேன் கேக், அதுவும் பனானாவில் செஞ்ச ஒரு பேன் கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ இதை நம்ம பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்கள், சுவையான பனானா பேன் கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you viewers.